ஜனனி சுகபாணி கல்யாணி ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி நாதஸ்வரூபிணி ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி ஜெகஜனனி பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி கொண்டோர்க்கு சிவகாமியே ஆவேசம் தந்தாயே நவகாலே ஆனந்தம் கொண்டாட காந்திமதி ஆனந்தம் கொண்டாட காந்திமதி அகிலம் கொண்டாடும் பார்வதி கற்பகமே தாமரையில் இவ தனலட்சுமியே பூமலர் இவளே புவனேஸ்வரி பூமலர் இவளே புவனேஸ்வரி மேலான காஞ்சியிலே அம்பா பவானி சாரதே ஜெகதம்பா பவானி சாரதே அம்பா பவானி சாரதே ஜெகதம்பா பவானி சாரதே சங்கர பூஜித சாரதே ஸ்ருங்க நிவாசி சாரதே சோதரி சாரதே புஸ்தகஹஸ்தே சாரதே அம்பா பவானி சாரதே ஜெகதம்பா பவானி சாரதே வீணாபாணி சாரதே காமிதவரதே சாரதே காருண்ய ரூபிணியாம் அம்மன் அவளை கொண்டாடி கொண்டாடி போற்றிடுவோம் வாரி கொண்டாடி கொண்டாடி போற்றிடுவோம் வாரி காஞ்சிபுரத்தில் ஓர் அம்மன். தேனாய் இனித்திடுவாள் அம்மன். வேற்காட்டு உறையும் கருமாரி அம்மன் அம்மன் மயிலை தலம் கொண்ட அம்மன் கற்பூர நாயகியாம் கனகவள்ளி அம்மன் கற்பூர நாயகியாம் கனகவள்ளி அம்மன் மயிலை தலம் கொண்ட அம்மன் கற்பகமாய் காத்திடுவார். ஜெய் ஜெகன்மாதா மாதா மாதா ஜெய் ஜெகன்மாதா அம்பா அம்பா ஜெய் ஜெகதாம்பா ஜெய் புவனேஸ்வரி ஜெய் ஜெய் மூகாம்பா. தேவி தேவி ஜெய் மகாதேவி ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஜெய் வராகி தேவி ஜெய் வாராகி தேவி ஜெய கௌரி தேவி. போற்றிடுவோம் வாரி அவளை கொண்டாடி கொண்டாடி போற்றிடுவோம் வாரி காஞ்சிபுரத்தில் ஒரு அம்மன். ஜெய் ஆதிபராசக்தி ஜெய் பரமேஸ்வரி ஜெய் விஸ்வமாதா ஜெய் பரமேஸ்வரி ஜெய் விஸ்வமாதா ஜெய் ஆதிபராசக்தி தேவி கி ஜெய். மிழிகள் தீர வாழ வேண்டும் மகிழ்வாக கவிகள் தீர வாழ வேண்டும் மகிழ்வாக வினைகள் தீர வாழ வேண்டும் வளமுமேக வாழ வேண்டும். வாராகி தாயே வந்தருளே. வாராகி மாலை அனுதினம் பாட வேரோடு எதிரியை அழிப்பவளே நஞ்சுள்ளம் கொண்ட வஞ்சகம் செய்பவரை அஞ்சி அரண்டோட செய்பவளே ஏவல் பில்லி.
பஞ்சமி வரக்கூடிய நாளில் காலையில் பத்துலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும், சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் பூஜை நடக்கிறது. ஒவ்வொரு மாதமும் அம்பாள் ஏதாவது ஒரு அற்புதமாக காலங்கள் வரும்போது அது நடக்கும். இப்போ குருட்டு பிரார்த்தனை, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், ஆயுளோடு இருக்கணும், அதுதான் மெயினாக. அதுதான் நிறைய எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணுறோம். இங்கே ஒவ்வொருத்தரும் வந்து புலம்புறதெல்லாம் பார்த்தாச்சுன்னா நமக்கே போதும்னு ஆகிடும். எனக்கு இத்தனை கோடி இருக்கு, ஆனால்
.
இந்த வருஷத்திலே ரொம்ப அபூர்வமான அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் புதாஷ்டமி. அன்னைக்கு ஒரு விரதமே இருக்குது. அது என்னன்னா காலையில் நாலரை மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை விளக்கேற்றி சுவாமி வழிபாடு பண்ணி அந்த அஷ்டமியில பைரவரை வழிபாடு பண்ணணும். நமக்கு முடிஞ்சதை பண்ணணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே ராகு காலத்தில் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசாந்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. கண்ணன் நாமதேயஸ்ய கலைச்செல்வி நாம்யாः அருணேஸ்வர நாமதேயஸ்ய நவலட்சுமி நாம்யாः முருகன் நாமதேயஸ்ய மகேஸ்வர நாம்யாः புராகரே ரங்கதிரு நாமதேயஸ்ய வார்த்தாகரே பிராணம்யாः ஞானஸ்வர்ணவாராகிம்பிகா பிரச்சாரா சர்வாபீஷண கரிஷ்யே ரேவதி நமः துர்காயி நமः புவனேஸ்வரணி நமः யசோதாகர்ப்பசம்பூதாய நமः நாராயணவரப்ரியாய நமः நந்தகோபகுலஜாதாய நமः முகஜாய நமः குலவர்தன்யே நமः தம்சவித்ராணகரே நமः துரக்ஷங்கரே நமः நிலாதருணகிந்தாய நமः ஆகாரவாமினே நமः வாசுதேவ ரக்ஷாலங்காராயாமி. நாராயணி நமோஸ்துதே. நாராயணி வித்மஹே வரஹஸ்தாயி வித்மஹே தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
ಮಹಾರೌದ್ರಿಗೆ ಮಾ.